திரு ஐயாற்று திருப்பதிகம், நாவுக்கரசு சுவாமிகள் அருளிச் செய்த அந்த அற்புத திருப்பதிகம். பண் காந்தாரம். மாதர் பிறைக்கண்ணியானை மலையான் மகளோடும் பாடி போதொடு நீர் சுமந்தேத்தி புகுவாரவர் பின் புகுவேன் யாதும் சுவடுபடாமல் ஐயாறு அடைகின்ற போது காதல் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டு அறியாதன கண்டேன். போலிளம் கன்னியினானை பூந்துகிலாளோடும் பாடி வாழியம் போற்றி என்றேத்தி வட்டமிட்டாடா வருவேன் ஆழிவளவனின்றேத்தும் ஐயாறு அடைகின்ற போது கோழி பெடையோடு கூடி குளிர்ந்து வருவன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டு அறியாதன கண்டேன். எரிபிறை கன்னியினானை ஏந்திழையாளோடும் பாடி முறிந்து இலையங்கள் இட்டு முகமலர்ந்தாடா வருவேன் அரித்தொழுகும் வெள்ளருவி ஐயாறு அடைகின்ற போது வரிக்குயில் பேடையோடாடி வைகி வருவன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டு அறியாதன கண்டேன். பிறையிளம் கன்னியினானை பெய்வளையாளோடும் பாடி துறையிளம் பல்மலர் தூவி தோலை குளிர தொழுவேன் அரையிளம் பூங்குயில் ஆளும் ஐயாறு அடைகின்ற போது சிறையிளம் பேடையோடாடி சேவல் வருவன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டு அறியாதன கண்டேன். ஏடுமதி கண்ணின் ஆனை ஏந்திழையாளோடும் பாடி காடோடு நாடு மலையும் கைதொழுதாடா வருவேன் ஆடல் அமர்ந்துரைகின்ற ஐயாறு அடைகின்ற போது பேடை மகிழோடு கூடி பிணைந்து வருவன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டு அறியாதன கண்டேன். தன்மதி கண்ணியினானை தையல் நல்லாளோடும் பாடி உன்வெளி சிந்தையன் ஆகி உணரா உருகா வருவேன். அண்ணல் அமர்ந்துரைகின்ற ஐயாறு அடைகின்ற போது வண்ண பகன்றிலோடாடி வைகி வருவன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டு அறியாதன கண்டேன். கடிமதி கண்ணியினானை காரிகையாலோடும் பாடி வடிவோடு வண்ணம் இரண்டும் வாய் வேண்டுவ சொல்லி வாழ்வேன். அடியினை ஆர்க்கும் கழலான் ஐயாறு அடைகின்ற போது இடிகுரல் அன்னதோர் ஏனம் இசைந்து வருவன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டு அறியாதன கண்டேன். விரும்புமதி கன்னி ஆனை மெல்லியலாலோடும் பாடி பெரும்புலர் காலை எழுந்து பெருமலர் கொய்யா வருவேன். அருங்கலம் பொன்மணி உந்தும் ஐயாறு அடைகின்ற போது கருங்கலை பேடையோடாடி கலந்து வருவன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டு அறியாதன கண்டேன். முற்பிறை கண்ணியின் ஆனை மொய்குழலாலோடும் பாடி பற்றி கயிறறுக்கில்லேன் பாடியும் ஆடா வருவேன். அற்று அருள் பெற்று நின்றாரோடு ஐயாறு அடைகின்ற போது நற்றுணை பேடையோடாடி நாரை வருவன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டு அறியாதன கண்டேன். திங்கள் மதி கன்னியானை தேன்மொழியாலோடும் பாடி எங்கு அருள் நல்குள்கில் எந்தை எனக்கினி என்னா வருவேன். அங்கு இளமங்கையராடும் ஐயாறு அடைகின்ற போது பைங்கிளி பேடையோடாடி பரந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டு அறியாதன கண்டேன். வளர்மதி கண்ணியின் ஆனை வார்குழலாளொடும் பாடி களவுபடாததோர் காலம் காண்பான் கடைக்கணிக்கின்றேன். அளவுபடாததோர் அன்போடு ஐயாறு அடைகின்ற போது இளமன நாகுதழுவி ஏறுவருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டு அறியாதன கண்டேன். திருச்சிற்றம்பலம்.
சிவாய நம ஐயா. ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி.